வணக்கம். ஓம் நமச்சிவாய நம. உங்கள் வீட்டிலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் ஆன்மீக ஈடுபாடும் நிலைத்திருக்க நீங்கள் கேட்ட சில குறிப்புகளை விரிவாக காண்போம். இந்த விஷயங்கள் ஆண்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் நல்ல பலன்களை அளிக்கும். இவை வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி அமைதியையும் வளத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. ஆன்மீகம் என்பது ஒரு வழிகாட்டியாக இருந்து வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள நமக்கு மனபலத்தையும் தெளிவையும் தருகிறது. வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கடன் தொல்லைகள் போன்ற பல கஷ்டங்களுக்கு காரணம் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களாக இருக்கலாம். இந்த ஆற்றல்கள் நம் மனதை சிந்திக்க விடாமல் அமைதியை கெடுக்கும். ஆன்மீக வழிகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை வளர்க்க முடியும். இது பெண்களுக்கானது மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் நலனுக்காகவும் செய்யக்கூடிய விஷயங்கள். முழு நம்பிக்கையுடனும் ஈடுபாட்டுடனும் இவற்றை செய்யும் போது நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. காலை நேரம் என்பது ஒரு புதிய நாளின் தொடக்கம். இதை சரியாக பயன்படுத்தும் போது நாள் முழுவதும் நேர்மறையாக அமையும். வாசல் தெளித்து கோலமிடுவது என்பது வெறும் அழகியல் சார்ந்த செயல் அல்ல. இது நம் பண்பாடு, ஆன்மீகம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றுடன் பின்னி பிணைந்த ஒரு பழக்கம். மகாலட்சுமியை வரவேற்பது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசலில் கோலமிடும் போது அது மகாலட்சுமி தேவியை வீட்டிற்குள் வரவேற்கிறது. சுத்தமான வாசலும் கோலமும் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வீட்டில் செல்வ செழிப்பை நிலைக்கச் செய்யும் என்று நம்பப்படுகிறது. துர்சக்திகளை நீக்குதல். கோலமிடும் போது நாம் பயன்படுத்தும் அரிசி மாவு தேவதைகளையும் நல்ல சக்திகளையும் ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. மேலும் இது எதிர்மறை சக்திகள் வீட்டிற்குள் நுழையாதபடி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குகிறது. மகிழ்ச்சியை அதிகரித்தல். கோலமிடும் போது மனம் ஒருநிலைப்பட்டு அமைதி உண்டாகிறது. இந்த செயல் அன்றைய நாள் முழுவதும் வீட்டிலும் குடும்பத்தினரிடையேயும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். அறிவியல் மற்றும் ஆரோக்கிய பலன்கள். கிருமி நாசினி. வாசல் தெளிக்கும் போது பயன்படுத்தும் தண்ணீர் வெளியிலிருந்து வரும் கிருமிகள் மற்றும் தூசுகளை நீக்கி வீட்டை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. உடற்பயிற்சி. குனிந்து கோலமிடும்போது அது இடுப்பு, முதுகு மற்றும் தோள்பட்டை தசைகளுக்கு ஒரு மெல்லிய உடற்பயிற்சியாக அமைகிறது. இது உடலின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறது. புத்துணர்ச்சி. அதிகாலையில் வாசலுக்கு வந்து கோலமிடும் பொழுது சுத்தமான காற்றை சுவாசிப்பதோடு மனதுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கிறது. இது நம் அன்றைய நாளை சுறுசுறுப்புடன் தொடங்க உதவுகிறது. உயிர்காக்கும் செயல். அரிசி மாவில் கோலமிடும் போது அது எறும்புகள் போன்ற சிறு உயிரினங்களுக்கு உணவாகிறது. இது ஒரு வகையான ஜீவகாருண்யம் மற்றும் புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. கோலமிடுதல் என்பது நம் வீட்டு வாசலில் ஒரு தெய்வீகமான வரவேற்பை உருவாக்குவதோடு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் ஒரு சிறப்பான வழக்கம்.
விளக்கேற்றுவது என்பது வெறுமனே வெளிச்சத்திற்காக செய்யப்படும் ஒரு செயல் அல்ல. அது நம் வீட்டின் அமைதிக்கும் செல்வச் செழிப்புக்கும் மனதின் நிம்மதிக்கும் உதவும் ஒரு அற்புதமான ஆன்மீக பழக்கம். விளக்கேற்றுவது மகாலட்சுமி தேவியை நம் வீட்டிற்கு அழைப்பதாகும். தீப ஒளியானது இருளை நீக்கி நல்ல ஆற்றல்களை ஈர்த்து வீட்டில் செல்வ கடாட்சத்தை நிலைக்கச் செய்யும். விளக்கில் இருந்து வரும் ஒளி நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். இதனால் வீட்டில் ஒரு தெய்வீகமான சூழ்நிலை உருவாகி குடும்பத்தினரிடையே அன்பு பெருகும். பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் வடிவம் தீபம். அதனால் அனைத்து தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றுவது மிகவும் பிரியமானது. ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றுவதன் மூலம் இறைவனின் அருள் முழுமையாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் காலை நாறு தர. இந்த நேரத்தில் விளக்கேற்றுவது மிகுந்த நற்பலன்களை தரும். அப்போது ஏற்றப்படும் தீப ஒளி நாள் முழுவதும் வீட்டில் நல்ல சிந்தனைகளையும் சுறுசுறுப்பையும் ஏற்படுத்தும். சந்தியா காலம் மாலை ஆறு நுவல் ஏழு. இந்த நேரம் தேவதைகள் வீட்டிற்கு வரும் நேரம் என்று நம்பப்படுகிறது. மாலையில் விளக்கேற்றுவது நாள் முழுவதும் இருந்த எதிர்மறை எண்ணங்களை நீக்கி மனதிற்கு அமைதியை தரும். விளக்கேற்றும் முறைகள்: எண்ணெய் விளக்கேற்ற நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. நெய் விளக்கு மகாலட்சுமியை ஈர்க்கும். நல்லெண்ணெய் விளக்கு துஷ்ட சக்திகளை நீக்கும். விளக்கு பித்தளை அல்லது மண் அகல் விளக்குகள் பயன்படுத்துவது நல்லது. அவை அதிக நேரம் ஒளியை தக்க வைத்துக் கொள்ளும். பராமரிப்பு: தினமும் விளக்கேற்றுவதற்கு முன் விளக்கை சுத்தமாக துடைத்து புதிய திரியை பயன்படுத்துவது அவசியம். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் விளக்கேற்ற முடியாத போது கணவரையோ அல்லது வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்களையோ விளக்கேற்றச் சொல்லலாம். இந்த வழக்கம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல பலன்களை அளிக்கும். தூபம் காட்டுவது என்பது நம் வீட்டை தூய்மைப்படுத்தவும் தெய்வீக ஆற்றலை ஈர்க்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவும் ஒரு பாரம்பரிய ஆன்மீக முறையாகும். சாம்பிராணியுடன் சில பொருட்களை சேர்த்து போடும்போது அதன் பலன்கள் மேலும் அதிகமாகின்றன. எதிர்மறை ஆற்றல்களை நீக்குதல். சாம்பிராணியுடன் வெண்கடுகை சேர்த்து தூபம் போடும்போது அந்த புகை வீட்டில் உள்ள துர்சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கிவிடுகிறது. இது ஒரு பாதுகாப்பு அரணாகச் செயல்பட்டு வீட்டில் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் நிலைக்கச் செய்யும். தெய்வீக ஆற்றலை ஈர்த்தல். சாம்பிராணி புகையின் நறுமணம் தெய்வீக ஆற்றல்களை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இது வீட்டை சுத்திகரித்து அங்கே நேர்மறை அதிர்வுகளை உருவாக்குகிறது. மாலையில் விளக்கேற்றிய பிறகு தூபம் காட்டுவது தேவதைகளை நம் வீட்டிற்குள் வரவேற்பதாக கருதப்படுகிறது. மன அமைதி. சாம்பிராணியின் நறுமணம் மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் தரும். இது மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்க உதவுகிறது. தூபம் காட்டும் முறை. நேரம்: மாலை வேளையில் விளக்கேற்றிய பிறகு தூபம் காட்டுவது மிகவும் சிறந்தது. ஒரு பாத்திரத்தில் நெருப்பு தணலை எடுத்து அதில் சாம்பிராணியுடன் சிறிதளவு வெண்கடுகை சேர்த்து வீட்டின் ஒவ்வொரு அறைக்கும் எடுத்துச் சென்று தூபம் காட்டலாம். தூப புகையை வீட்டின் அனைத்து மூலைகளிலும் பரவும்படி காட்டுவதன் மூலம் அங்கு தேங்கியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறும். வெண்கடுகின் பயன்பாடு எதிர்மறை சக்திகளை நீக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் எப்போதும் நல்ல எண்ணங்களும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். பஞ்சகவ்ய விளக்கு என்பது சாதாரண விளக்கு அல்ல. இது பசுவில் இருந்து கிடைக்கும் ஐந்து புனிதமான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பஞ்ச் என்றால் ஐந்து, கவ்யம் என்றால் பசுவில் இருந்து பெறப்படுவது. இந்த ஐந்து பொருட்களும் பசுஞ்சாணம், கோமியம், பசுவின் சிறுநீர், பால், தயிர், நெய். இந்த ஐந்து பொருட்களும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல நன்மைகளை கொண்டுள்ளன. பசுவில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இதனால் இந்த விளக்கை ஏற்றுவது கோ பூஜை மற்றும் யாகம் செய்ததற்கான பலனை தரும். பஞ்சகவ்ய விளக்கேற்றும் முறை மற்றும் பலன்கள். வெள்ளிக்கிழமைகளில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது மகாலட்சுமியின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை நிரப்பி செல்வச் செழிப்பை அதிகரிக்கும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை அமையும். இந்த விளக்கை ஏற்றும் போது வரும் புகை ஹோமத்தில் இருந்து வரும் புகைக்கு நிகரான நறுமணத்தையும் பலன்களையும் தரும். இது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி, நோய் தொந்தரவுகள் போன்றவற்றை நீக்கி வீட்டை சுத்திகரிக்கும். பஞ்சகவ்ய விளக்கு முழுமையாக எரிந்து முடிந்த பிறகு கிடைக்கும் சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமானது. இதை நெற்றியில் இட்டுக் கொள்வதன் மூலம் மேலும் பல நன்மைகளை பெறலாம். ஒரு அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை அல்லது வெற்றிலையின் மேல் இந்த விளக்கை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். கன்றுடன் கூடிய பசுவின் படம் அல்லது கோமாதா படத்தின் முன் இந்த விளக்கை ஏற்றுவது மிகவும் சிறந்தது. வீட்டில் மாதுளை செடி வளர்ப்பது என்பது வெறும் செடி வளர்ப்பது மட்டுமல்ல, அது செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் வீட்டிற்குள் கொண்டு வரும் ஒரு ஆன்மீகச் செயலாக கருதப்படுகிறது. மாதுளை செடிக்கு மகாலட்சுமியின் அம்சம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து பண வரவு அதிகரித்து செல்வம் செழிக்கும். மாதுளை பழம் சுப காரியங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் பயன்படுத்தப்படும் ஒரு புனிதமான பழம். வீட்டில் மாதுளை பூ பூப்பதும் காய்கள் காய்ப்பதும் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்பதற்கான நல்ல சகுனமாக பார்க்கப்படுகிறது. மாதுளை செடி வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. இதனால் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். மாதுளை செடியை வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைப்பது மிகவும் நல்லது. இந்த திசைகள் செல்வத்தையும் நல்ல அதிர்வுகளையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. தினமும் தவறாமல் செடிக்கு நீர் ஊற்றுவது அவசியம். இதன் மூலம் செடி ஆரோக்கியமாக வளர்ந்து நல்ல பலன்களை தரும்.
செடியில் பூ பூக்கும் போதும் காய் காய்க்கும் போதும் அந்த பழத்தை இறைவனுக்கு படைத்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். மாதுளை செடி வளர்ப்பது என்பது நம் வீட்டுக்கு ஒரு தெய்வீக அழகை கொடுப்பதோடு ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை தருகிறது. வீட்டில் பண வரவை அதிகரிக்கவும் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கவும் சில எளிய ஆன்மீக குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். ஒன்று, மண் பானையில் நாணயங்கள். பொருள்: ஒரு சிறிய மண் பானை, ஒரு ரூபாய் நாணயங்கள். செய்யும் முறை: ஒரு சிறிய மண் பானையில் ஒரு ரூபாய் நாணயங்களை நிரப்ப வேண்டும். இந்த பானையை திறந்து நிலையில் வீட்டின் கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். கிழக்கு திசையானது செல்வத்தையும் புதிய வாய்ப்புகளையும் ஈர்க்கும் திசையாக கருதப்படுகிறது. பயன்: இந்த வழக்கம் பண வரவை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. ரெண்டு, பௌர்ணமி தினத்தில் நாணய வழிபாடு. பொருள்: ஐந்து ரூபாய் அல்லது ஒரு ரூபாய் நாணயங்கள். செய்யும் முறை: பௌர்ணமி தினத்தன்று இரவு சில நாணயங்களை நிலா வெளிச்சம் படும் இடத்தில் வைக்க வேண்டும். இரவு முழுவதும் அந்த நாணயங்கள் நில ஒளியில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அந்த நாணயங்களை எடுத்து பணம் வைக்கும் பெட்டியிலோ பர்சிலோ வைக்க வேண்டும். பயன்: நில ஒளியின் ஆற்றலை உள்வாங்கிய இந்த நாணயங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைக்கவும் பண வரவை நிலையாக வைத்திருக்கவும் உதவும். மூன்று, குதிரை லாடம். பொருள்: குதிரை லாடம். செய்யும் முறை: ஒரு பழைய குதிரை லாடத்தை வாங்கி அதை வீட்டின் பிரதான கதவு வாசலில் வெளிப்புறமாக ஒட்ட வேண்டும். அதன் திறந்த முனை மேல் நோக்கி இருக்க வேண்டும். பயன்: குதிரை லாடம் துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் நீக்கி வீட்டிற்குள் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுகிறது. நான்கு, விநாயகர் வழிபாடு. பொருள்: இருபத்தி ஒன்று மட்டை தேங்காய்கள். செய்யும் முறை: வேலைவாய்ப்பு அல்லது பண வரவில் தடை இருப்பவர்கள் ஒரு விநாயகர் ஆலயத்திற்கு சென்று இருபத்தி ஓரு மட்டை தேங்காய்களை உடைத்து வழிபட வேண்டும். பயன்: விநாயகர் தடைகளை நீக்கும் தெய்வம். இருபத்தி ஒன் தேங்காய்களை உடைத்து அவரை வழிபடும் போது நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி வேலை வாய்ப்புகளும் பண வரவும் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு என்பது ஒரு வீட்டின் அடித்தளம். இந்த உறவு வலுவாக இருக்கும்போதுதான் அந்த வீடு மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கமாக மாறும். இதை உறுதிப்படுத்த சில ஆன்மீக மற்றும் மனநல குறிப்புகளை பார்க்கலாம். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுதல், விருப்பங்களை அறிதல். கணவர் அல்லது மனைவிக்கு நீங்கள் எப்படி இருந்தால் பிடிக்கும், என்ன செய்தால் பிடிக்கும் என்று கேட்டு அறிவது அவசியம். உதாரணமா, நான் சமையல் செய்யும் போது பாட்டு பாடினால் பிடிக்குமா அல்லது நான் மெதுவாக பேசினால் பிடிக்குமா என்று கேட்கலாம். இது போன்ற சிறிய உரையாடல்கள் இருவருக்குள்ளும் புரிதலையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். வெளிப்படையாக பேசுதல், மனம் விட்டு பேசுவது உறவின் வலிமைக்கு மிக முக்கியம். உங்கள் ஆசைகள், எதிர்பார்ப்புகள், கவலைகள் மற்றும் வருத்தங்கள் என அனைத்தையும் மனம் திறந்து பேசும்போது தவறான புரிதல்கள் நீங்கி இருவருக்கும் இடையே உள்ள பிணைப்பு வலுப்படும். அன்புடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ். கால் பிடித்து விடுதல். இந்த செயல் ஒருவரின் உடல் அசதியை போக்கும் ஒரு எளிய வழியாகும்.
ஆன்மீக ரீதியாக கணவரின் காலில் சனி பகவானும் மனைவியின் கைகளில் சுக்கிர பகவானும் குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த இரு கிரகங்களும் தொடர்பு கொள்ளும் போது வீட்டில் பண வரவு அதிகரித்து செல்வச் செழிப்பு உண்டாகும். மரியாதை. ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுப்பது உறவின் ஆயுளை நீட்டிக்கும். உங்கள் துணை எடுக்கும் முடிவுகளுக்கும் அவர்களுடைய எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுப்பதன் மூலம் உங்கள் உறவு மேலும் வலுப்படும். மகிழ்ச்சியான தருணங்கள். ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். ஒரு சிறு சிரிப்பு, ஒரு சிறிய உதவி அல்லது ஒரு பாராட்டு என எதுவாக இருந்தாலும் அது குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கும். இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி கணவன் மனைவி உறவு வலுப்பெற்று மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். மற்ற முக்கியமான ஆன்மீக குறிப்புகள். நாம் கடைபிடிக்கும் சில எளிய பழக்க வழக்கங்கள் நம் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆன்மீக ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த சில செயல்களை பற்றி விரிவாக காண்போம். தானமும் உதவியும். தானம் கொடுப்பது என்பது செல்வத்தை குறைக்கும் செயல் அல்ல. அது நம்முடைய புண்ணியத்தை சேர்த்து நன்மைகளை இரட்டிப்பாக்கும் ஒரு மகத்தான செயலாகும். மாதம் இரண்டு கிலோ உருளைக்கிழங்கை இல்லாதவர்களுக்கு வாங்கித் தருவது ஒரு நல்ல பழக்கம். இது வெறும் தானம் மட்டுமல்ல, நம்முடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கும் ஒரு வழியாகும். சுமங்கலி பெண்களுக்கு மரியாதை. திருமணமான சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வரவழைத்து மரியாதை செய்வது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். அவர்களுக்கு மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, வளையல், தாலிக்கயிறு போன்ற மங்களப் பொருட்களை கொடுத்து ஆசி பெறுவது கொடுப்பவரின் மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கச் செய்யும். இது உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிலைக்கச் செய்யும். கடன் கொடுக்கக்கூடாத நாட்கள். சில நாட்கள் சில பொருட்களை கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். இந்த நாளில் பால், தயிர், உப்பு, மஞ்சள் போன்ற செல்வச் செழிப்புடன் தொடர்புடைய பொருட்களை கடன் கொடுப்பது நம் வீட்டில் உள்ள செல்வ வளம் வெளியேறுவதாக கருதப்படுகிறது. இருப்பினும் கோவில்களில் இந்த பொருட்களை பிரசாதமாக வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை. விரதங்கள். பெண்கள் பெண்கள் விரதம் இருப்பது உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை தரும். இது உடல் மற்றும் மனதை சுத்திகரித்து ஒரு புதிய ஆற்றலை உருவாக்கும். குடும்ப நலனுக்காக பெண்கள் மேற்கொள்ளும் விரதங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல பலன்களை தரும். ஆண்கள் அமாவாசை நாட்களில் ஆண்கள் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவது மிக முக்கியமானது. இது முன்னோர்களின் ஆசியை பெற்று தந்து குடும்பத்தில் ஏற்படும் தடைகளை நீக்கி நன்மைகளை உண்டாக்கும். இந்த குறிப்புகளை முழு நம்பிக்கையுடனும் தூய உள்ளத்துடனும் கடைபிடிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நல்லிணக்கமும் செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும் என்பது உறுதி. நல்ல எண்ணத்துடன் இச்செயல்களை தொடங்குங்கள். அதன் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். ஓம் நமச்சிவாய நம.